Tamil Panchangam May பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வைகாசி ஒன்று வியாழக்கிழமை. நட்சத்திரம் பகல் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை கேட்டை, பின்னர் மூலம். திதி அதிகாலை இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை துவிதியை, பின்னர் திருதியை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஐந்து மணி நாற்பத்தேழு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தொரு நிமிடம் வரை. குளிகை காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோஹிணி. நன்றி, வணக்கம்.